கடல்களின் இருளில் வாழும் மிகவும் விசித்திரமான உயிரினம் யெட்டி கிராப். இந்த சிறிய கடல் கிராப் வெண்மை நிறம் கொண்ட பூங்காற்று போல குள்ளமான நாக்குகளைக் கொண்டுள்ளது. அதன் கைகள் முழுவதும் ஒட்டுமொத்தமாக ஊதாவான பனிக்கட்டிகள் போன்ற போன்ற தூரிகள் விரிந்துள்ளன. யெட்டி கிராப் இந்த நாக்குகளை பாறைகள் மீது உள்ள சூடான உயிரிகளையும் பாக்டீரியாவையும் சுத்தம் செய்ய பயன்படுத்துகிறது. இந்த அழகான ஆனால் விசித்திரமான செயல் யெட்டி கிராபை மிகவும் தனித்துவமான உயிரினமாக மாற்றுகிறது. இது பெரும்பாலும் தனியாக கிடக்கும், மற்ற உயிரினங்களுடன் பெரும்பாலும் மோதாமல் அமைதியாக இயங்கும். கடல் தளம் அதன் பாதுகாப்பு மற்றும் உணவுக் களமாக செயல்படுகிறது. கடலின் இருள் மற்றும் ஊதா ஒளியில் அதன் வெண்மையான மற்றும் ரோசை கலந்த கிளைகள் மிகவும் அசாதாரணமாக தெரிகின்றன. இந்த விசித்திரமான யெட்டி கிராப் கடல் உலகின் மறைந்திருக்கும் ஆச்சரியங்களை நமக்கு காட்டுகிறது.